இவ்வாண்டு ஜனவரி முதல் மே மாதம் வரையில் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் குஸ்கோப்பின் கீழ் உள்ள திட்டங்களின் வழி இந்திய சமூகத்தைச் சேர்ந்த மொத்தம் 8,466 தொழில் முனைவோர் பயனடைந்துள்ளனர். பென் பிரீஃப் ஐ எனப்படும் பேங்க் ராக்யாட் இந்திய தொழில் முனைவோர் நிதியளிப்பு திட்டம், ஸ்பூமி எனப்படும் இந்திய தொழில் முனைவோர் கடனுதவி திட்டம் ஆகியவையும் இதில் அடங்கும்.
தொழில் முனைவோர் துறையில் இந்திய சமூகத்தின் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதிலும் ஊக்குவிப்பதிலும் மடானி அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இது நிரூபிப்பதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 மில்லியன் மட்டும் நம்மள வந்து வெளியாக்கியிருக்கோம், 20 பேருக்கு மட்டும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இந்த ப்ரோக்ராம் நம்மள வந்து ஆரம்பிக்க டைமில் 50 மில்லியன் நம்மள ஆரம்பித்தோம், 50 மில்லியன் மட்டும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எஸ்எம்இ பேங்க் வந்து அவங்கள 140 மில்லியன் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க எல்லா இந்தியன் பேஸ் கம்பெனிக்கு, இந்தியன் ஓனர்ஷிப் அவங்கள வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இன்று சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையை வலுப்படுத்துவதற்காக SME வங்கியின் கீழ் இந்திய தொழில் முனைவோருக்கு வணிக நிதி திட்டத்தை வழங்கும் நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் டத்தோஸ்ரீ ரமணன் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இத்திட்டத்தின் வழி நாட்டில் உள்ள இந்திய சமூகத்தின் சிறு வர்த்தகங்களை மேம்படுத்துவதற்கு 5 கோடி ரிங்கிட் நிதியை SME ஒதுக்கீடு செய்துள்ளது.